தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் அதிமுகவும் தவெகவும் கூட்டணி அமைக்க வாய்ப்பிருப்பதாக ஒரு சிலர் கூறி வருகின்றனர். இதற்கிடையே இருதரப்பிற்கும் இடையே கூட்டணி அமைக்க வாய்ப்பிருக்கிறதா என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அதிமுகவின் RP Udhayakumar சில பரபர கருத்துக்களை முன்வைத்துள்ளார். தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலுக்கு ஓராண்டிற்கு மேல் டைம் இருக்கிறது. இருப்பினும் இப்போதைய தமிழகத்தில் அரசியல் களம் மெல்ல சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. எப்போதும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையேதான் போட்டி இருக்கும். ஆனால் இந்த முறை விஜயின் தவெகவும் கவனம் பெற்று வருகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கட்சியை ஆரம்பித்த விஜய் மெல்ல கட்சி நடவடிக்கைகளில் தீவிரம் காட்டி வருகிறார். மேலும் தேர்தலை கருத்தில் கொண்டும் நடவடிக்கை எடுத்து வருகிறார். இதற்கிடையே விஜய் தனது பேச்சுக்களை திமுக அரசை கடுமையாக விமர்சித்தாலும் அதிமுகவை விமர்சிப்பதை தவிர்த்தே வருகிறார். இதன் காரணமாக விஜய் மற்றும் அதிமுக இடையே கூட்டணி அமைய வாய்ப்பிருப்பதாக சொல்லப்பட்டது. பல அரசியல் வல்லுநர்கள் இருதரப்பிற்கும் இடையே கூட்டணி அமைந்தால் அது திமுகவிற்கு பெரிய சிக்கலையே தரும் என குறிப்பிட்டு வருகிறார்கள். இதற்கிடையே கூட்டணி குறித்த கேள்விக்கு அதிமுகவின் உதயகுமார் சில முக்கிய கருத்துக்களை கூறியுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசுகையில், எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தியே 2026 தேர்தலை அதிமுக எதிர்கொள்ளும். இதற்கு ஆதரவளிக்கும் நல்ல உள்ளங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்க அதிமுகவின் 2 கோடி தொண்டர்கள் தயாராக உள்ளனர். என்னிடம் இது குறித்து கேட்டால் எப்படி? 2026 தேர்தல் சமயத்தில் தமிழகத்தில் 234 தொகுதிகளுக்கும் எடப்பாடி பழனிசாமி சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் செய்யவுள்ளார். திமுக அரசின் செயல்படாத போக்கை தோலுரித்து காட்டுவார். அப்போதுதான் அதிமுகவின் செல்வாக்கை இந்த நாடும் இங்குள்ள கட்சிகளும் புரிந்து கொள்வோம். அதன் பிறகு கூட்டணி கட்சிகள் எங்களை நோக்கி வருவார்கள் என்றார். தொடர்ந்து திமுகவை விமர்சித்து பேசிய அவர், யார் அந்த சார், யார் அந்த கார், இப்படி வரிசையாக பல விஷயம் வரும். பெண்கள் பாதுகாப்பு குறித்து சட்டசபையில் எதிர்க்கட்சித் தலைவர் என்ற முறையில் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பினார். குற்றம் சாட்டப்பட்டவர் திமுகவை சேர்ந்தவரில்லை, அனுதாபி என்கிறார் முதல்வர். மாநாட்டில் கலந்து கொள்வார், தேர்தல் பிரச்சாரம் செய்வார். ஆனால் அவர் திமுகவை சேர்ந்தவர் இல்லை, அனுதாபி என்றார். யார்தான் நம்புவார்கள்? அந்த அதிர்ச்சி மறைவதற்குள் இப்போது அடுத்த சம்பவம் நடந்துள்ளது. காந்தி சொன்னது போல இரவு 12 மணிக்கு பெண் ஒருவர் தனியாக வெளியே சென்று திரும்பினால் மட்டுமே நாம் உண்மையாக சுதந்திரம் பெற்றதாக அர்த்தம். அப்படி பார்த்தால் திமுக ஆட்சியில் தமிழகத்தின் சுதந்திரம் பறிபோயிருக்கிறது. தமிழக மக்களை பாதுகாக்க, உரிமைகளை மீட்டெடுக்க எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுத்து வருகிறார். அவர் வந்தால் மட்டுமே தீர்வு கிடைக்கும் என்று அவர் தெரிவித்தார்.